உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகிறார்களோ அவர்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவெனில், வேலூரில் சேண்பாக்கத்தில் பதினோரு சுயம்பு விநாயகர்கள் எழுந்து அருளி உள்ளார்கள். இவர்கள் தோன்றிய வடிவம் ஓம்கார வடிவத்தில் உள்ளது. அன்பர்கள் இதை புரிந்து கொண்டு தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர நல்ல நல்ல பலன்கள் நடப்புக்கு வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பத்தொன்பது இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை புதன்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் மாசி ஏழாவது நாள். திருசேரை சாரநாதர் தெப்பம், திருப்பரம் குன்றம் முருகன் புறப்பாடு, ராமேஸ்வரம் ராமநாதர் வெள்ளி கற்பக விருட்ச வாகனத்திலே பவனி, ஊ வே சாமிநாதர் tamil தாத்தா பிறந்த நாள். சப்தமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது, பிறகு ஒன்று முப்பதிலிருந்து இரண்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை. திதி சப்தமி திதி நாள் முழுவதும். இன்றைய நடப்பு நட்சத்திரம் சுவாதி, காலை ஒன்பது இருபத்தி ஏழு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சமநோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் அஸ்வினி ஆகும். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மீன ராசி மற்றும் மேஷ ராசி ஆகும். மூன்றாவது பகுதியாய் விளங்குகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், எப்பொழுதும் தொடரும் பண கஷ்டம் நீங்க. எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதல் இன்று வரை எனக்கு எப்பொழுதும் பண கஷ்டம் இருந்து வருகிறது என்று பலர் கூறிக்கொண்டே இருப்பார்கள். காணும் நண்பரிடம் உறவுகளிடம் புலம்பி தவிப்பார்கள். சிலர் முற்பிறவியிலே செய்த தீய பலன்களால் இப்பிறவியிலே இது போன்ற நிலை உண்டாகிறது. ஒருவரது ஜாதகத்தை ஆராய்ந்தால் இதை தெரிந்து கொள்ளலாம். ஒருவருடைய ஜாதகத்தில் உள்ள பத்தாவது இடமும் ஆறாவது இடமும் இதற்கு முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஒருவரது ஜாதகத்தில் பத்தில் சுபகிரகம் அல்லது பார்வை இல்லாவிட்டாலும் பத்துக்கு உடையவர் இருக்கும் நவாம்ச அதிபதியுடன் சனி பகவான் சேர்ந்திருந்தாலும் ஆறு கூடியவர் ஏழாவது இடத்தில் அமர்ந்திருந்தாலும் எப்பொழுதும் பண கஷ்டம் இருந்து கொண்டே இருக்கும். இப்படிப்பட்ட ஜாதகத்தை அமைய பெற்றவர்கள் பணத்தை சேமித்து வைக்க மாட்டார். மனைவியும் சேமித்து பணத்தை கொடுக்க மாட்டார்கள். பணம் சேமிப்பு வேண்டும் என்ற உணர்வு வரும், ஆனால் சேமிக்க வாய்ப்பு இராது. கடன்பட்டு பிள்ளைகளை வளர்ப்பார்கள், ஆனால் அவர்கள் சம்பாதித்தாலும் இவர்களுக்கு உதவ மாட்டார்கள். இது போன்ற ஜாதக அமைப்பை பெற்றவர்கள் இளமை முதல் பரிகாரம் செய்து வருவதன் வாயிலாக பண கஷ்டத்தில் இருந்து மீளலாம். தற்பொழுது பண கஷ்டம் உள்ளவர்களுக்கு இந்த எளிய வலிய பரிகாரத்தை செய்து நல்வாழ்வு வாழலாம். முதலாவது பரிகாரம் என்னவென்றால், பண கஷ்டம் வந்துவிட்டது என்பதற்காக கோழைத்தனமாக தற்கொலை போன்ற முயற்சிகளை செய்யாமல் திடமான நம்பிக்கையோடு முருகப்பெருமானை தஞ்சமடைய வேண்டும். தீராத பண கஷ்டத்தை தீர்த்து வைப்பார் முருகப்பெருமான். உங்கள் பகுதியிலே அமைந்துள்ள வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகன் சன்னதிக்கு திங்கட்கிழமையிலே செல்லுங்கள். முருகப்பெருமானுக்கு பசு நெய்யால் விளக்கு ஏற்ற வேண்டும். திங்கட்கிழமை காலை அல்லது மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை முருகனை சன்னிதானத்திலே அமர வேண்டும். பணம் வருவதற்கான மந்திரமான ஓம் ஸ்ரீம் சரவண பவ என்ற மந்திரத்தை ஒரு மணி நேரம் தொடர்ந்து சொல்ல வேண்டும். இதுபோல இருபத்தேழு திங்கட்கிழமைகளுக்கு தரிசனம் செய்ய வேண்டும். இதனால் படிப்படியாய் பண கஷ்டம் தீரும். மனைவி மக்கள் வராவிட்டாலும் முருகன் உங்களை கைவிட மாட்டார். சேமிப்பு உயரும். இரண்டாவது பரிகாரம், ஆலயம் சென்று தரிசிக்க முடியாதவர் உங்கள் வீட்டிலே பசு நெய் விளக்கை ஏற்றி ஓம் ஸ்ரீம் சரவண பவ என்று காலை அல்லது மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை ஜபித்து வர பண கஷ்டம் தீரும். இந்த பதிவு யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை பூர்த்தி செய்கிறேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நான்காம் அதிபருடன் எத்தனை சுபர்கள் கூடினாலும், நான்காவது வீட்டிலே எத்தனை சுபர்கள் இருந்தாலும் அத்துணை வாகனங்கள் இருக்கும், கிடைக்கும். சுக்கிரனும் சந்திரனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலும் நாலாவது வீட்டை சுபர்கள் பார்க்க நிறைய வாகனங்கள் அமையும். நான்காம் அதிபர் வேறு ஒருவருடன் கூடி சந்திரனுக்கு கேந்திரத்தில் அமர்ந்திருக்க சிறப்பான வாகன யோகம் அமையும். நான்காம் அதிபருடன் சுக்கிரனும் கூடி குருவும் இணைந்து இருக்க பல வாகனங்கள் அமையும். நான்காம் அதிபர் பதினொன்றில் நின்று குருவால் பார்த்திருக்க வாகன யோகம் அமையும். ஒன்பது பத்து பதினொன்னின் அதிபதிகள் பலம் பெற்று வாகன ஸ்தானமான நாலாவது வீட்டிலே இருக்க வாகன யோகம் அமையும். தாயாருடைய நிலையை கண்டறிய இந்த நான்காவது பாவத்தை நாம் பார்க்கலாம். நான்காம் அதிபர் சந்திரனும் பலனும் பெற்றிருக்க தாயார் நிலை சிறப்பாக இருக்கும். நான்காம் வீட்டை சனி அல்லது செவ்வாய் சனி கூடி பார்த்தால் தாயாருக்கு கண்டம் இருக்கும். நான்காம் அதிபரை சனி அல்லது செவ்வாய் சனி கூடி பார்த்தால் தாயாருக்கு கண்டம் இருக்கும். நான்காம் அதிபர் ஆறிலே இருக்க தாய்க்கு அடிக்கடி நோய் வரும். தாயை குறிக்கக்கூடிய சந்திரன் நான்கிலே இருக்க தாய்க்கு தோஷம். நான்காம் அதிபர் ஆறு எட்டு பன்னிரெண்டில் இருக்க ஜாதகருக்கு தாயால் எந்தவித பயனும் இல்லை. நான்காம் வீட்டிலே நீச்ச கிரகங்கள் இருக்க உங்களால் தாய்க்கு பிரயோஜனம் இல்லை. இதை தொடர்ந்து நான்காம் பாவம் தாயாருக்கு எப்படிப்படியெல்லாம் அமையும், சுகஸ்தானம் எப்படி இருக்கும் என்பதை நாளைய தினம் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு மார்ச் மாதம் உருவாகும் கஜகேசரி ராஜயோகம், மூட்டை பணத்தை அள்ள போகும் ராசிகள். வருகின்ற மார்ச் மாதம் ஜோதிட சாஸ்திரத்திலே பல ராசிகளுக்கான பலன்கள் கிரகப்பெயர்ச்சியின் அடிப்படையில் தான் கணிக்கப்படுகிறது. இதன் மூலம் சுப பலன்கள் அசுப பலன்கள் ஒவ்வொரு ராசியும் பெறுகிறது. அந்த வகையிலே மார்ச் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை எட்டு பன்னிரண்டு மணிக்கு சந்திரன் ரிஷபராசிக்கு இடம்பெயர்கிறார். குரு பகவான் ஏற்கனவே ரிஷபராசியிலே இருக்கிறார். குரு மற்றும் சந்திரனின் சேர்க்கை கஜகேசரி யோகத்தை உருவாக்குகிறது. இது அனைத்து ராசிகளும் குறிப்பிட்ட மாற்றத்தை ஏற்படுத்தும். ஆனால் இதன் மூலம் குறிப்பிட்ட ராசிகள் நற்பலனை மட்டும் அனுபவிக்கப் போகிறது என்பது, அது எந்தெந்த ராசிகள் என்பதை இந்த பதிவிலே நாம் பார்க்கலாம்.
mesham கஜகேசரி யோகம் மேஷராசியின் இரண்டாவது வீட்டிலே உருவாகிறது. நீங்கள் எந்த வேலையில் முயற்சி செய்தாலும் அதில் வெற்றி கிடைப்பது நிச்சயம். நீங்கள் செய்யும் தொழில் நல்ல ஆதாயத்தை கொடுக்க போகிறது. இதுவரை வாழ்விலே இருந்த வந்த பிரச்சனைகள் அனைத்தும் காணாமல் போகும். நல்ல உற்சாகம் உங்களை வந்தடையும். அடுத்தது kanni. கஜகேசரி யோகம் கடக ராசியின் ஒன்பதாவது வீட்டிலே உருவாகிறது. இதனால் kanni ராசிக்காரர்களுக்கும் பல வழியிலே அதிர்ஷ்டங்கள் சாதகமாய் இருக்க போகிறது. உங்களுக்கு நல்ல செய்தியும் கெட்ட செய்தியும் சமமாக வரும். தொழில் துறையிலே பல பெரிய பதவிகளோடு நல்ல ஒப்பந்தம் கிடைக்கும். எதிலும் நிறைய லாபத்தை பெறுவீர்கள். அடுத்தது kadagam. கஜகேசரி யோகம் கடக ராசிக்கு பதினோராவது வீட்டிலே உருவாகிறது. முன்னர் ஏதாவது ஒரு விஷயத்தில் முதலீடு செய்திருந்தால் அதை நல்ல நன்மை உங்களை வந்தடையும். இதனோடு பலவேறு துறைகளில் பெரும் வெற்றி கிடைக்கும். நீங்கள் செய்யும் வேலையில் பல லாபத்தை பெறுவீர்கள். மேலும் வணிகத்தை உருவாக்குவதற்கு வாய்ப்புகளை பெறுவீர்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி கடைசி பகுதியாய் திகழுகின்ற ஆறாவது பகுதியில் பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலனை நீங்கள் கண்டிப்பாக கேட்டு ஜோதிட வழிகாட்டுதல் ஆலோசனையை பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த உண்மையை, நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கலாம். இப்பொழுது கடைசி பகுதி ஆறாவது பகுதியை நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். செலவுகள் அதிகரித்து காணப்பட்டாலும் சமாளித்து விடுவீர்கள். உணர்ச்சி பூர்வமாய் பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாய் பேசுவீர்கள், செயல்படுவீர்கள். திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். பிள்ளைகளால் சிலருக்கு மதிப்பு கூடும், சிலருக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். அலுவலகத்தில் நிம்மதி உண்டாகும். புதிய பாதை தெரியும். நான் அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் அதிகரித்து காணப்பட்டால் சமாளித்து விடுவீர்கள். உணர்ச்சி வசமாய் பேசுவதை விட்டு அறிவுபூர்வமாய் பேசுவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் முடிவுகளை எடுப்பீர்கள். பிள்ளைகளால் சிலருக்கு மதிப்பு கூடும், சிலர் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். அலுவலகத்தில் நிம்மதி உண்டாகும். புதிய பாதை தெரியும் நாள்.
ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். அதிகார பதவியில் இருப்பவர்களுடைய நட்பு கிடைக்கும். பழைய சிக்கல்களில் ஒன்று தீரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். சாதிக்கின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப உங்களை மாற்றிக்கொள்வீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியில் இருப்பவர்களுடைய நட்பு கிடைக்கும். பழைய சிக்கலில் ஒன்று தீரும். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வர உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். சாதிக்கின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நாளில் முக்கியமாக நான்கைந்து வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். நீங்கள் நகைச்சுவையாய் சொல்லக்கூடிய கருத்துகள் கூட சீரியஸாக மாற வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பு இன்மையால் லாபம் குறையும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாகும். வேலை சுமை மிகுந்த நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நாளில் முக்கியமாக நான்கைந்து வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். நீங்கள் நகைச்சுவைக்காக சொல்லக்கூடிய கருத்துக்கள் கூட சீரியஸாக வாய்ப்பு இருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பு இன்மையால் லாபம் குறை. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாகும். வேலை சுமை மிகுந்த நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். சில விஐபிகள் அறிமுகமாவார்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே நல்ல தீர்ப்பு வரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பழைய உறவினர்கள் நண்பர்கள் தேடி வந்து பேசுவார். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சில விஐபிகள் அறிமுகமாவார்கள். அரசால் அனுகூலம் உண்டு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பழைய உறவினர்கள் நண்பர்கள் தேடி வந்து பேசுவார்கள். வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செலவுகள் வந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். சோதனைகள் வந்தாலும் இறுதியில் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். காரியங்கள் ஆதாயம் தருவதாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் இருக்கும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகள் வந்தாலும் சமாளித்து விடுவீர்கள். சோதனை வந்தாலும் இறுதியில் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளின் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். காரியங்கள் ஆதாயம் தருவதாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள்.
நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். எதிர்பாராத பணவரவுக்கும் வாய்ப்பு உள்ளது. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாய் இருக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வழியே வந்து உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் திறமையை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் வரும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் முடியும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வழியே வந்து உதவுவார்கள். தன்னம்பிக்கை துளிர் விடுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே அவ்வப்பொழுது உற்சாகம் பெருக்கெடுக்கும். சிலருக்கு திடீர் பணவரவுக்கு எதிர்பாராத செலவுகளுக்கும் வாய்ப்பு உண்டு. உறவினர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். தாய் வழி உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பக்குவமாய் சமாளித்து விடுவீர்கள். வியாபாரத்தில் பணியாளர்களாலும் பங்குதாரர்களாலும் செலவுகள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதில் அவ்வப்போது உற்சாகம் பெருக்கெடுக்கும். சிலருக்கு திடீர் பண வரவுக்கு எதிர்பாராத செலவுகளுக்கும் வாய்ப்பு உண்டு. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். தாய் வழி உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பக்குவமாய் சமாளித்து விடுவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களால் பங்குதாரர்களால் செலவுகள் ஏற்படும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்தவைகளில் சிலது தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாயாருடன் கருத்து மோதுதல்கள் வரக்கூடும். புது வேலை சிலருக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு ஓரளவு உயரும். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். உழைப்பால் உயருகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்தவை சிலது தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாயாருடன் கருத்து மோதுதல் வரக்கூடும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை சிலருக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் பற்று வரவு ஓரளவு உயரும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். உழைப்பால் உயருகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அலைச்சல் இருந்தாலுமே சில காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வாழ்க்கை துணை உங்கள் முயற்சிக்கு ஆதரவாய் இருப்பார். கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருந்தாலும் பணியாளர்கள் வகையிலே செலவுகள் அதிகரிக்கும். திட்டமிட்டு பொறுமையுடன் செயல்பட்டால் வெற்றி உண்டு. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் இருந்தாலுமே சில காரியங்கள் அனுகூலமாய் முடியும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணை உங்கள் முயற்சிக்கு ஆதரவாய் இருப்பார். கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருந்தாலும் பணியாளர்கள் வகையிலே செலவுகள் அதிகரிக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்டு பொறுமையுடன் செயல்பட்டால் வெற்றிகள் உண்டு.
மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அனாவசிய செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். அலைச்சல் அதிகரிக்கும் நாள். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். சகோதரர்களால் பகை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை கராராக பேசி வசூலிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். அலைச்சல் அதிகரிக்கும் நாள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். சகோதரர்களால் பகை வரக்கூடும். வியாபாரத்தில் பாக்கிகளை கராராக பேசி வசூலிப்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். கடினமாய் உழைக்க வேண்டிய நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான வேலைகளையும் எளிதாய் முடிப்பீர்கள். சகோதர வகையிலே பயனடைவீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான வேலைகளையும் எளிதாக முடிப்பீர்கள். சகோதர வகையிலே பயனடைவீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். மனைவி வழியிலே ஆதரவு பெருகும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். அனுபவ அறிவால் சாதிக்கின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடும் மகான்களுடைய வழிபாடும் சித்தர்களுடைய வழிபாடும் சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனி பலனை, தனி ஜோதிட பலனை, எஞ்சோதிட பலனை, வாஸ்து ரீதியான பலனை அறிய இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.